அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை விவகாரம் தொடர்பாக தடையை மீறி போராட்டம் நடத்த முயன்ற சவுமியா அன்புமணி கைது செய்யப்பட்டதை கண்டித்து கடலூரில் சாலை மறியலில் ஈடுபட்ட பாமகவினர் கைது செய்யப்பட்டனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த வழக்கில் ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு எதிராக பல்வேறு அரசியல் கட்சிகளும் போராட்டங்கள் நடத்தி வருகின்றன. அந்த வகையில் பாமக சார்பாக இன்று சென்னையில் பாமகவின் மகளிரணி சார்பில் பசுமை தாயகம் தலைவர் சவுமியா அன்புமணி தலைமையில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தடையை மீறி போராட்டம் நடத்த முயன்ற சவுமியா அன்புமணி உள்ளிட்ட பாமகவினர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடலூரில் அண்ணா பாலம் அருகே பாமகவினர் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட பாமக மாவட்ட செயலாளர் முத்துகிருஷ்ணன் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாமகவினரை கைது செய்தனர். இதனால் கடலூர் பேருந்து நிலையம் அருகில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.